ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கூ எழுத்து சொற்கள், அதாவது கூ letter words. கூடை, பாஸ்கெட். கூரை, ரூஃப். கூம்பு, கோன். கூடாரம், டென்ட். கூண்டு, கேஜ். கூந்தல், ஹேர். கூர்மை, ஷார்ப். கூடம், ஹால். கூட்டல், அடிஷன். கூடியிருத்தல், கேதரிங். கூடு, நெஸ்ட். கூச்சல், நாய்ஸ். கூழ், போரிட்ஜ். கூலி, வேஜ். கூர்மை, ஷார்ப்னஸ். கூச்சம், ஷைனஸ். கூப்பிடு, கால். கூட்டாளி, பார்ட்னர். கூற்று, ஸ்டேட்மெண்ட். கூட்டுறவு, கோஆப்ரேட்டிவ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா please subscribe our channel. Thank you.